அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில மீனம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாத ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். இது கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். இது ஒரு கைடன்ஸாக எடுத்துங்க. இந்த மீனம் ராசிக்கு இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையிலும் தொடரும் தடைகள், தொடரும் வலிகள் என்றே சொல்லலாம். ஏன்னா ராசியில வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலையும் மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து சனி வந்துடுறாரு. அதே போல ராசியிலேயே வந்து இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் இருக்கும். இந்த போர்டு பாருங்க சார்ட்ல, ராசியில சுக்கிரன், சனி, அதே போல சூரியன் வந்து ஆறு குடியவன் பன்னெண்டாம் பாவகத்திலிருந்து பனிரெண்டாம் பாவகத்துல ராகு, சூரியன், புதன் வக்கரம், செவ்வாய் இந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். தனித்து இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் கூட சில பேருக்கு இருக்கும். குடும்பத்திலேயே இருந்தீங்கன்னா கூட, ஒரே வீட்டுல இருக்கீங்கன்னா கூட ஒரு டெபுடேஷனோ அல்லது வேலை விஷயமாவோ அதிகமான கான்சன்ட்ரேஷன் வேலையிலேயோ ஆபீஸ்லயோ நிறைய ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். வீட்டுல ஒர்க் இருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப குறைவா இருக்கும். வாழ்க்கை துணையுடன் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமே இல்லாத இருக்கும். சொல்ல போனா ரெண்டு பேரும் அந்யோன்யமா உட்கார்ந்து பேசக்கூட நேரம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஃபேமிலியில கூட சொல்றேன். சப்போஸ் ஜாதகத்துல பிரச்சனை இருக்கு, தோஷங்கள் இருக்குன்னா அவர்கள் இந்த நேரத்துல கொஞ்சம் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அல்லது ஏதோ ஒரு வகையில தனிமையை ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். இந்த குரு வந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு மார்ச் பதினொன்னாம் தேதியில இருந்து. அதனால இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் கண்ணு, பல் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம், அல்லது ஸ்கின் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் காய்ச்சல் கூட சில பேருக்குலாம் வந்து போகும். கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கணும் நீங்க. ஏன்னா மாதத்தோட பிற்பகுதியில சூரியனும் ராசிக்கு வந்துடுறாரு மார்ச் பதினஞ்சுல இருந்து. சுக்கிரன், சூரியன், சனி இந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால ஹெல்த்ல கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹெல்த்துக்காக கொஞ்சம் பணம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல சில நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வரும். உங்ககிட்ட நல்லா பழகுன ஒருத்தர் இந்த மாசத்துல உங்களை விட்டு விலகலாம். அல்லது உங்களுடைய உங்களால் ஆதாயம் பெற்ற ஒரு நபர் உங்களுக்கு எதிராக செயல்படுறதை நீங்க அடையாளம் காணலாம். அதன் மூலம் அவரை விட்டு நீங்க விலகலாம். அந்த மாதிரி ஒரு கூட இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்போ அல்லது நீங்க அவரை விட்டு விலகக்கூடிய வாய்ப்போ இந்த மாசத்தை பொறுத்தவரையில ஏற்படும். இந்த புதன் வந்து வக்ரம் பெற்று ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறது ஒரு நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்க தாயாரின் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். வீடு, வாகன சம்பந்தமாக செலவுகள் ஏற்படும். சில விஷயங்கள்லாம் தடைகள் தொடரும். அப்படி இந்த ராசியாதிபதி குரு பகவான் புதனுடைய வீட்டுல, அதாவது மிதுனத்துல பகை, அங்க செயல்பட முடியாம இருக்கிறார். வக்கர நிவர்த்தி ஆகும் போது ஹெல்த்தை பாதிக்கும். குருவை பொறுத்தவரையிலும் இருக்கிற இடத்த கெடுக்கும். அந்த வகையில வந்து இருக்கிற இடத்த பொறுத்தவரையிலும் கெடுக்கிறதுனால தாயாரின் உடல்நலம் பாதிப்பு, ஹெல்த்து, வீடு வாகனம் வகையில செலவுகள், அல்லது புதிய வீட்டுக்கு குடி போறது, அல்லது புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல அலைச்சல்கள், பயணங்களை கொடுக்கும். சில உறவுகளுடன், குறிப்பா தாய்மாமன் வகையில அல்லது வாழ்க்கை துணைவரின் வகையில, உறவுகள் வகையில சில கருத்து வேறுபாடுகள், சில முரண்பாடுகள், எவ்வளவுதான் போராடினாலையும் சில முடிவுகள் தடையாவே இருக்கிற மாதிரி இருக்கும். முடிவுகள் கிடைக்கல அல்லது சில நல்ல விஷயங்கள் நடக்கலன்ற மாதிரி சில பேருக்கு இருக்கும். அதே போல வேலை தொழில் எப்படி இருக்கும்னா, குருவோட பார்வை வந்து பத்தாம் பாவகத்துக்கு தன்விட்டியே பாக்குறதுனால நல்லா இருக்கும். வேலை பொறுத்தவரையிலும் பிரச்சனை இல்லை. எப்பயுமே பாத்தீங்கன்னாக்க குரு பாக்குற இடத்த வளப்படுத்தும், இருக்கிற இடத்த கெடுக்கும்னு ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி பத்தாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால மேக்சிமம் இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது இருக்கிற வேலையிலேயே கூட சில பேருக்குலாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு பணியில இருக்கீங்க அப்படின்னாக்க பதவி உயர்வோ அல்லது நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸோ ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு தொலைதூர பயணங்கள் கூட ஏற்படும். பிரைவேட்ல வேலை பார்க்குறவங்களுக்கு தொலைதூர பயணம், வேற ஊர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த குருவோட பார்வையை பொறுத்தவரையிலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்துக்குமே வருது. இந்த சூரியன், ராகு, புதன், செவ்வாய்க்கு இருக்கிறதுனால சுப விரயங்களும் நிறைய ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கையிருப்பு வந்து கொஞ்சம் கரையும், பணம் வர்றதை விட அதிகமாக செலவாகும். அதே போல தனிமையா இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலும் இந்த மாதத்தோட முதல் பதினஞ்சு நாள் பொறுத்தவரையிலும் இந்த சூரியன் ராகுல க்ளோஸா கன்ஜெக்ஷன் ஆகும்போது தந்தையின் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். அதே போல பிள்ளைகள் வகையிலையும் ஒரு மன வருத்தங்கள் வரும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் அரசால் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ரெண்டு குடிவன் செவ்வாய், சுபகாரிய தடைகள் ஏற்படும். அதாவது குறிப்பா திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னாக்க வரன் அமையாம செட் ஆகாம கொஞ்சம் காலம் தாமதம் படுத்தும். அல்லது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க ஏதோ ஒரு வகையிலனாக இந்த நேரத்துல சேர முடியுமான்னா சேர முடியாம தடைகள் இருந்துகிட்டு இருக்கும். அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து சில உறவுகளாலேயே அந்த தடை ஏற்படும். மூன்றாவது நபரின் குறுக்கீடுகள் நிறையவே இருக்கும். கடனுடைய அழுத்தமும் இந்த மாசத்தை பொறுத்தவரை கொஞ்சம் வந்து போகும். ஆறாம் பாவகத்துல கேது இருக்கிறதுனால கடன் வாங்கி கொஞ்சம் புதிய கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனா ஆறு குடியவன் வந்து பன்னிரெண்டாம் பாவகத்துல இருக்கிறது ஒரு விபரீத ராஜயோகம். புதிய கடன் வாங்கினாலையும் கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. அல்லது பழைய கடனை கொஞ்சம் கட்டிட்டு தான் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அந்த வகையில பெரிய பாதிப்பு இல்லை. மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்க சூரியன் ராசிக்கே என்ட்ரி ஆகுறாரு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு கோபம், டென்ஷன், ஒரு பிடிவாத குணம், உங்களுக்கு நீங்களே வந்து சில தடைகளை போட்டுக்குவீங்க. ஒரு எதிர்மறை எண்ணங்கள் நிறையவே இருக்கும். இந்த எட்டு குடியவன் மற்றும் மூன்றாம் அதிபதி சுக்கிரன் ராசியில் இருக்கிறதுனால சுறுசுறுப்பா செயல்படுவீங்க, எதுலயும் வேகம் இருக்கும். அதே சமயத்துல சில விஷயங்களை நெகட்டிவா யோசிப்பீங்க. கடைசி நேரத்துல அந்த நெகட்டிவா யோசிக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து தடையாகும். உதாரணமா நீங்க ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, இன்டர்வியூ பக்காவா அட்டன் பண்ணிடுவீங்க, தன்னம்பிக்கையோட தான் இருப்பீங்க. ஆனா ரிசல்ட் வரதுக்குள்ள நிறைய நெகட்டிவாவே யோசிச்சுட்டு இருப்பீங்க. கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற தேடலான்ற எண்ணங்கள் வரும். அந்த நெகட்டிவ் தாட்டால சில தடைகள் ஏற்பட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு ஏற்படும். அதே இப்போ உங்க கூட இருக்கிற நண்பர்கள் அல்லது காதல்ல இருக்கீங்க, அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அல்லது கணவன் மனைவியாவே இருக்கிறீங்கன்னா கூட அவங்க உங்களை டென்ஷன் படுத்தக்கூடிய சூழ்நிலை வரும், அல்லது நீங்க அவங்கள டென்ஷன் படுத்துவீங்க. மொத்தத்துல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அந்த உறவு நிலையில, அதாவது அந்யோன்யமா இருக்கக்கூடிய நிலை இல்லாம உறவு நிலையில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து போகும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். அப்போ இந்த காலகட்டத்துல வாழ்க்கை துணையுடன் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போனோம், கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் வேலை விஷயமா ரொம்ப பிஸியா இருக்கிறார் வாழ்க்கை துணைவர், வேலையிலேயே கான்சென்ட்ரேட் பண்றாருன்னா கொஞ்சம் நாம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல கொஞ்சம் மனம் விட்டு பேசுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே மனசுலயே வச்சுட்டு வேதனைப்படுறதை விட வெளியில சொல்லிடுறது, அதாவது சம்பந்தப்பட்ட பர்சன் கிட்ட சொல்லணும். அது தேர்ட் பர்சன் கிட்ட சொல்றதுனால எந்த பலனும் இல்லை. அந்த பிரச்சனை மேலும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல பிள்ளைகள் வகையிலுமே கூட நேரடியா கண்டிச்சிருங்க. நேரடியா கண்டிக்கிறதா இருந்தாலும் கண்டிக்கலாம், அல்லது நேரடியா சில விஷயத்தை அவங்க கிட்ட கன்வே பண்ணிட்டீங்கன்னா, சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிள்ளைகள் வகையில் கூட மன வருத்தம் இல்லாம இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் பாசிட்டிவ் அப்படின்னா வேலை விஷயம், தொழில் கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், அல்லது வேலையில ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு ஊதிய உயர்வு அல்லது நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். அதே சமயத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை சில பேருக்கு வீடு மாற்றம் அல்லது வாகன மாற்றம், அது வந்து புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. சுப விரயங்கள் ஏற்படும், இதுவுமே பாசிட்டிவ். மற்றபடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த உறவுகளால, சில நண்பர்களால, கூட்டாளிகளால சில பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. கொஞ்சம் பொறுமையா போய் தான் ஆகணும். மேலும் உங்களுக்கே கூட ஒரு மன அழுத்தம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். சக பணியாளர்களால, மேலதிகாரிகளால மன அழுத்தம், டென்ஷன், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு டிப்ரெஷன், இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒர்க் ப்ரெஷரும் இருக்கும். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். பொருளாதார ரீதியாக வர்ற வருமானத்தோட கொஞ்சம் அதிகமா செலவாகும். கொஞ்சம் கட்டுப்பாடோட செலவு பண்ணீங்கன்னா பெரிய கடன் இல்லாம இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். மாசத்துல என்னென்ன தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, விவசாயம் சார்ந்த தொழில், ரியல் எஸ்டேட்டு, கமிஷன், மண்மனை தொடர்பான தொழில், அதே போல கட்டுமானம், கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, என்ஜினியரிங், நிர்வாகம், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இந்த துறைகளில் இருப்பவர்கள், வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், கன்சல்டேஷன் பண்றவங்க, வக்கீலு, அதே போல ஆசிரியர்கள், மேலும் புரோகிதம் பண்ணக்கூடியவர்கள், ஆன்மீகம் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் வருமானம் நல்லாவே இருக்கும்.
எதிர்பார்த்ததை விட வருமானம் வரும். அதே போல சுப காரியத்துக்காக சில பேர் கொஞ்சம் கடன் படக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால பாதிக்கப்பட மாட்டீங்க. அதெல்லாம் பாசிட்டிவான விஷயம்தான். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் திருமண தடை இருக்கும். அதே போல தாயாரின் அல்லது தந்தையின் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். பெற்றோரின் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். உங்களுக்குமே கூட ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல கவனம் செலுத்துறது நல்லது. இந்த மாதத்துல குறிப்பா படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஹெல்த்ல கவனம் செலுத்திக்கிட்டாவே நல்லாவே படிப்பீங்க. அதுல பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. தூக்கம் இல்லாம கூட படிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால கொஞ்சம் ஹெல்த்துக்கும் பாத்துங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உத்திரட்டாதி நட்சத்திரம், திருக்கணிதத்தின்படி உத்திரட்டாதியில தான் சனி இருக்கிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு கொஞ்சம் கஷ்டங்கள் அதிகமா இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க. யாரை பார்த்தாலும் கொஞ்சம் கோபமா தான் இருக்கும். ஒண்ணு நீங்க அவங்கள டென்ஷன் பண்ணுவீங்க, அவங்க அல்லது உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. அதே போல பணம் எதிர்பார்த்தது வந்தாலும் கொஞ்சம் கடனும் ஏற்படும், அல்லது கடனை கொஞ்சம் ரீபேமெண்ட் பண்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண தடைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சில உறவு உங்களை விட்டு விலகி போகலாம். அதாவது உங்களோடு பழகுன அண்டை அயலார்களா இருக்கலாம், அல்லது நட்பா இருக்கலாம், அல்லது காதலா இருக்கலாம். அப்படிப்பட்டவர் உங்களை விட்டு விலகி போகலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு உறவுகளோட பகையும் சில பேருக்கு இருக்கும். சில இடங்கள்ல வெளிப்படையா பேசாம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உறவுகள் கிட்ட. அதனால உங்கள் உங்களை பத்தி தவறான பிம்பங்களை ஏற்படுத்திக் கொள்ள சூழ்நிலை ஏற்படும். அதே போல ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தடைகள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். புதிய ஒப்பந்தங்களை மார்ச் இருபதாம் தேதி வரை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. தவிர்க்க முடியாம சில பிசினஸ் கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள் இருக்குன்னாக்க புதிய ஒப்பந்தங்களை தவிர்க்கிறது நல்லது மார்ச் இருபது வரை. ஆனா கண்டிப்பா போட்டே ஆகணும், பார்த்தே ஆகணும் அப்படின்னாக்க நீங்க வந்து நல்லா கிளீனா படிச்சு உங்களுக்கு என்ன விஷயம் அதுல இருக்கோ தேவையோ அதெல்லாம் இருக்கான்னு பாத்துங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரியான ஒப்பந்தங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இந்த காலகட்டத்துல. புதிய வீடு வாங்குறது, சொத்து விற்கிறது, இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் போடும்போது எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நண்பர் அல்லது ஒரு கூட்டாளி உங்களை விட்டு விலகலாம், அல்லது அவரால் உங்களுக்கு ஒரு மன வருத்தம் ஏற்படலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல்நல தொந்தரவு, பாதிப்பு போன்றவை ஏற்பட்டு நீங்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் வகையில மன வருத்தங்கள் அல்லது தாயார் உடல்நல தொந்தரவு, பாதிப்பு போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வேலை விஷயமா புதிய வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாகவே இருக்கும். சில பேருக்குலாம் பதவி உயர்வோ சில பேருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கும், அல்லது அந்த செய்திகள் நல்ல செய்தி வரலாம். ரேவதி நட்சத்திரத்துக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாசத்தை பொறுத்தவரை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்க நண்பர்கள் அல்லது குடும்பத்தோட ஒரு சுற்றுலா மாதிரியோ அல்லது ஒரு சிறுதூர பயணம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். அதே போலதான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூட ஒரு சிறுதூர பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அப்படி போயிட்டு வரும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், மனசுல அந்த டென்ஷன் இல்லாம இருக்கும். அடுத்தது பூரட்டாதி நான்காம் பாதத்துல பிறந்தவங்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் பல பிரச்சனைக்கு நீங்க முடிவுகளை காண போறீங்க. மன அழுத்தம் இல்லை. உங்களுக்கு திருமண முயற்சிகள் சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவங்க வரன் பார்க்கலாம், அது சக்சஸ் ஆகிறதுக்குமே வாய்ப்பு உண்டு. சில பேர் காதல்ல இருப்பீங்க. அந்த காதல் வந்து உங்களை கடந்த காலத்துல ஏமாத்தி இருக்கும். காதலை விட்டுட்டு நீங்க ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். அதே போல உங்களுக்கு இந்த உலகம் புரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு, யார் நல்லவர் யார் கெட்டவர் என்ற அனுபவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறையவே ஏற்பட்டிருக்கும். பண விஷயத்துல எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். மேலும் வந்து வீடு மாற்றம் அல்லது வாகன மாற்றம் போன்றவை ஏற்படும். கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய கருத்து வேறுபாடு இல்லைனாலும் சற்று பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, வேலை விஷயமாவது பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஜென்மசனியோட தாக்கம் என்பது கண்டிப்பாக உண்டு. ஜென்மசனி காலகட்டத்துல உங்களுக்கு வந்து குரு வந்து ஐந்தாம் பாவகத்துக்கு வர்ற வரலும் உங்களுக்கு கொஞ்சம் அந்த மார்ச் ஏப்ரல் மே மாசம் வரலும் சில கொஞ்சம் கஷ்டங்களை இருக்கும். அதை கஷ்டத்தை கடந்துதான் ஆகணும். அதற்கு தேவை சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நேர்மையும் தான். அது கண்டிப்பா மீனராசிக்கு இருக்கு. அதனால கண்டிப்பா கடக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் எதுனாக்க தட்சிணாமூர்த்திக்கு நீங்க நெய் தீபம் ஏத்துறது, அதே போல தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் அர்ச்சனை உங்க பேர்ல பண்ணிக்கிறது, இதெல்லாம் நல்லது. கொண்டக்கடலை மாலை சாத்தி அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுங்க, அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். முடிந்தால் ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு கூட நீங்க போயிட்டு வரலாம், தடைகள் அகலும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.